திடீர் பயங்கரத்தாலும் உன்மேல் தாக்கும் தீயோருடைய வலிமையாலும் நீ பயப்பட மாட்டாய். ஏனென்றால் ஆண்டவர் உன் பக்கத்தில் இருப்பார். அவரே நீ சிக்கிக் கொள்ளாதபடி உன்னை காப்பார். பழமொழியாகமம் 3ஆம் அதிகாரம் 25 முதல் 26 வரையுள்ள இறைவார்த்தைகள். You need not be afraid of sudden disaster or the destruction that comes upon the wicked. For the Lord is your security. He will keep your foot from being caught in a trap. Proverbs chapter 3, verses 25 to 26.